இஸ்லாத்தின் கடமைகள் 5.
உஸ்தாத், 5 மட்டும் இப்படி கடமையாகும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சது எல்லாமே தானே நம்ம செய்யணும்.
அஸ்தக்ஃபிருல்லாஹ், இது பிதத், இது மண்ணிற்கு எதிரானது உனக்கு தெரியாதா? ஹவாரிஜிக்கு தான் அப்படி கேள்வி கேட்பாங்க. ஈமான் சம்பந்தப்பட்டது கேள்வி கேட்கக்கூடாது.
ஆனால் உஸ்தாத், மற்ற கடமைகளை மறுத்து அல்லாஹ் எப்படி மன்னிப்பான்? அவன் கடமைகள் எல்லாமே சமந்தானே. நமக்கு யார் அதிகாரம் கொடுத்தா இபாதத்தை நீ வாழ்க்கை தனி பிரிக்கிறதுக்கு?
முட்டாள், உலமாக்கு பாடம் நடத்துற அளவு உனக்கு அறிவு வந்துருச்சா? உனக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கு?
ஆனால் உஸ்தாத்,
உன் மேல சிந்திக்கிறது இல்ல, உட்கார்.
இல்ல உஸ்தாத், அல்லாஹ் சொன்ன எல்லாத்தையும் செய்யறது தான் கடமை.
உன்கிட்ட விளக்கம்லாம் கேட்கல, அக்கீதா தெரியாத உனக்கு?
அல்லாஹ் சொன்ன எல்லாத்தையும் தானே செய்யணும், அல்லாஹ் சொன்ன எல்லாத்தையும் தானே கேட்கணும், அல்லாஹ் சொன்ன எல்லாமே தானே கடமை. அது எப்படி 5 மட்டும் கடமையாகும்?
உனக்கு இன்னும் சரியா புரியலன்னு நினைக்கிறேன். உனக்கு லாஸ்ட் சான்ஸ். இப்போ சொல்லு, இஸ்லாத்தின் கடமைகள் எத்தனை?
இல்ல உஸ்தாத், அல்லாஹ் சொன்ன எல்லாத்தையும் தான் செய்யணும்.
இவன் சரி வர மாட்டான், அவங்கள்ட்ட ஒப்படைச்சிரு.
الله يعلم ما نشكو.
அறிவுரைகளில் இதுவும் ஒன்றாகும். அல்லாவின் மீது நம்பிக்கை கொள்ளாமலும் மறுமையை ஏற்காமலும் வாழ்கின்ற சமூகத்தாரின் வழிமுறையை நிச்சயமாக நான் விட்டு விட்டேன்கிறாங்க. இப்போ உலகத்துல மனிதர்கள் ரெண்டே வெரைட்டி தான், ரெண்டு வெரைட்டி. அதுதான் முதல்ல மேஜரா பிரிக்கிறாங்க. மனிதர்கள்ல ரெண்டு வெரைட்டி இருக்காங்கன்னு பிரிக்கிறாங்க. ஒரு வெரைட்டி யாரு அப்படின்னா அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய வழிகாட்டுதல் படி செயல்படக்கூடியவன். இன்னொரு வெரைட்டி யார் அப்படின்னா அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்ளாமலும் மறுமையை ஏற்காமலும், அதாவது தான் அவனுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவர்கள் என்ற அந்த உணர்வு இல்லாமலும் வாழ்கின்ற சமூகத்தாரின் வழிமுறையை நான் விட்டு விட்டேன்கிறார். இந்த ரெண்டு வழிமுறை இந்த பூமியில இருக்கு. இந்த எகிப்துக்குள்ள ரெண்டு வழிமுறை இருக்கு. இந்த வழிமுறை நான் சேர்ந்தவன் அல்ல, நான் எந்த வழிமுறையை சேர்ந்தவன்கிறது காட்டுங்க. இது வந்து தாவாவுடைய மைய புள்ளி. இது தாவா எங்க இருந்து தொடங்கணும் பாருங்க. எடுத்தோன்னே நம்ம நீங்க என்னங்க தொப்பி போடாம தொழுவுறீங்க, இல்ல தொப்பி போட்டு தொழுவுறீங்க, என்னங்க ஆட்டி புட்டிங்க, என்னங்க நீட்டி புட்டிங்கன்னு சொல்லி நாம தாவா எங்க இருந்து ஆரம்பிக்கிறோம்? மசாயில இருந்து ஆரம்பிக்கிறோம். மைய புள்ளியிலிருந்து இவங்க இழுத்துட்டு வராங்க. அதாவது தௌஹீதுடைய அந்த மேல் அந்த கோர்ல இருந்து எடுத்துட்டு வராங்க. முதல்ல தெரிஞ்சுக்கோ, அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல் படி நீ வாழக்கூடியவனா, இல்ல உன் இஷ்டப்படி நீ வாழக்கூடியவனா? இல்ல இப்ப இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் என்ன முஸ்லீமுடைய நிலைமை என்ன? அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல் படி அனைத்து துறைகளிலும் வாழக்கூடியவனா, இல்ல ஆன்மீகத்தில் மட்டும் அல்ல மற்ற வாழ்க்கையுடைய துறைகளில் நீ உன் விருப்பப்படி வாழக்கூடியவனா? இப்ப இதுதான் கேள்வி. இப்ப இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் என்ன ஆகி போச்சு? ஒரு டிபார்ட்மெண்ட் மட்டும் அல்லாஹ் கொடுத்துட்டான். எது? வணக்க வழிபாடுகள், இபாதத்துகள், அகீதாக்கள் மட்டும் என்ன பண்ணிட்டான், அல்லாஹ் தூக்கி கொடுத்துட்டான். மீதி துறைகள்லாம் என்ன இருக்கு? அப்படி அதுல ஒரு வழிகாட்டுதல் இவனுக்கு தேவையற்றதாவே நினைக்கிறான். குரான் வந்து வரியை பத்தி பேசுது, அது எதுக்கு என்கிட்ட வரியை பத்தி பேசிட்டு இருக்கு? ஆட்சியாளர் தேர்வு செய்ய பத்தி குரான் பேசுது, ஷூரா பண்ணி எதுக்கு என்கிட்ட பேசிட்டு இருக்கு? அப்ப அதெல்லாம் எதுக்கு பேசுதுன்னே தெரியாம ஒரு தொலைஞ்சு போன ஒரு மனிதர்களா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? இன்னைக்கு தஜ்ஜால் நம்மளை அப்படி ஆக்கிட்டான். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை நம்ம மாறிட்டோம். இவங்க முதல்ல அதை பிரிக்கிறாங்க. ரெண்டு வெரைட்டி வழிகாட்டுதல் வேணுமா வேண்டாமாங்கிற அந்த ரெண்டு வெரைட்டி இருக்கு. நான் வழிகாட்டுதல் படி நடக்கக்கூடிய ஒரு வம்சத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என் மூதாதையரான இப்ராஹிம், இசாக் மற்றும் யாக்கூப் ஆகியோரின் வழிமுறையை பின்பற்றுகிறேன். நான் வந்து சாதாரண ஆள் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. நான் யார் அப்படின்னா இப்ராஹிம் நபியுடைய வாரிசு, அப்ப அதுதான் சொல்றோம். இப்ப இந்த தாவாவை பொறுத்த வரைக்கும், தௌஹீது பொறுத்த வரைக்கும் நபிமார்களுடைய வழி வழியாக அது வரக்கூடியது. அது நபிமார்களை எதுவுமே புது கருத்து கிடையாது. அல்லாஹ்வுடன் எதனையும் இணையாக்குவது எங்களுடைய பணி அல்ல. அல்லாஹ்வுடன் இணையாக்குவது, யாரையுமே இணையாக்குவது எங்களுடைய பணி அல்ல. உண்மையில் அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் நாம் அடிமைகள் அல்ல எனும் இந்த நிலை நம் மீது மனித குலம் அனைத்து நம்மீதும் மனித குலம் அனைத்தின் மீதும் அல்லாஹ் பொழிந்துள்ள ஒரு அருட்பேராகும். முதல்ல அந்த தாவா என்ன சொல்றாங்க, அல்லாஹ் வந்து தனக்கு மட்டுமே அடிபணிஞ்சு வாழ சொல்லி ஒரு வாழ்க்கை முறையை நமக்கு சொல்றான். இப்படி வாழ சொல்லி அல்லாஹ் நமக்கு அட்வைஸ் பண்றான். ஆனா இது என்னங்கிறாரு, இது வந்து ஒரு சும கிடையாது. அல்லாஹ்வுக்கு மட்டுமே கட்டுப்பட்டு இருக்கிறதுக்கு பேர் என்னது? அது சும கிடையாது, அது ஒரு பாக்கியங்கிறாங்க. அப்ப அந்த தாவாவை கூட எப்படி பாசுறாங்க பாருங்க, அல்லாஹ்வுக்காக வாழ்றதுங்கிறது ஒரு மிகப்பெரிய பாக்கியம். ஆயினும் மக்களில் பெரும்பாலோர் இதற்கு நன்றி செலுத்துவதில்லைங்க. அப்போ அல்லாஹ்வுக்கு மட்டுமே அது கட்டுப்பட்டு நடக்கிறது பாருங்க. உண்மையிலே அல்லாஹ் வந்து தனக்கு மட்டுமே அடிபணிஞ்சு வாழ சொல்லிட்டாங்க. இது நமக்கு ஒரு கெத்து இல்லைன்னு வச்சுங்க. நமக்கு
தீனை கொண்டு போய் சேர்த்துங்கன்னா நபி எப்படி சேர்த்துனாரோ அந்த வடிவத்துல கொண்டு போய் சேர்த்துங்க. சொல்லால செயலாலையும் சேர்த்தணும், சொல்லாலையும் சேர்த்தணும், செயலாலையும் சேர்த்தணும். அப்போ இந்த உம்மத்து மேல அல்லாஹ்வுடைய ஒரு மாதிரி அரசு ஏற்படுத்தி காட்டுவது கடமை. இந்த நவீன உலகத்திற்கு மிக சிறந்த அரசியல் சட்டங்கள் கொண்ட, மிக நேர்மையான மனித உரிமைகள் கொண்ட, மிக நியாயமான பொருளாதார விதிமுறைகள் கொண்ட, மிக மிக தூய்மையான ஒரு சுகாதாரத்தை கொண்ட ஒரு நகரம், ஒரு நாடு உருவாக்கி காட்டுவது இந்த முஸ்லிம் உம்மத்துகள் மேல கடமை. இதை இன்னைக்கு எந்த நாடு அதை செஞ்சிருக்கு? சவுதி அரேபியாவா? அது செக்யுலர் நாடு. ஈரானா செக்யுலர் நாடு. பாகிஸ்தானா செக்யுலர் நாடு. மலேசியாவா செக்யுலர் நாடு. துருக்கியா செக்யுலர் நாடு. எங்கேயுமே எக்ஸாம்பிள் கிடையாது. எல்லாருமே என்ன பண்ணிட்டோம், இந்த வேலையை தூக்கி போட்டுட்டோம். இதுக்கு பின்னாடி நடந்த நிகழ்வுகள், வரலாறு, இதெல்லாம் பெரிய சமாச்சாரம். இதெல்லாமே நம்ம படிக்கணும், சும்மா கிடையாது. இது எதுவுமே வந்து சும்மா கிடையாது. இன்னைக்கு எடுத்தீங்கன்னா அல்லாஹ்விடத்துல எந்த துறை இருக்கு? இவ்வளவு வேலையா? ஆமா, இதுதான் வேலை. அதுக்குதான் இஸ்லாம் வந்து இது நம்ம மேல சுமத்தப்பட்டிருக்கிற இவ்வளவு பெரிய பணி, அதுக்குதான் நமக்கு சொர்க்கம். சும்மா நாலு சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டோம், தொழுகையில வந்து ஃபர்ஸ்ட் சஃப்ல நின்னுட்டோம், இதற்கு வந்து நமக்கு வந்து அல்லாஹ் வந்து சொர்க்கம் வந்து கொடுக்கறது இல்லை. இவ்வளவு கஷ்டமான வேலைங்கிறதுனாலதான் நமக்கு வந்து அல்லாஹ் வந்து இந்த சொர்க்கம் வந்து கொடுக்குறாங்கிறத நாம வந்து அப்ப ரசூல்லாவும் தேர்வு செய்யப்பட்டவர், நாமளும் யாரு? தேர்வு செய்யப்பட்டவங்க. அப்போ நம்மள அல்லாஹ் மனித குலத்திற்கே வழிகாட்டுவதற்காக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. எந்த துறையில வழிகாட்டுறதுக்கு? அனைத்து துறையிலும் வழிகாட்டுவதற்காக தேர்வு செய்யப்பட்ட ஒரு சமுதாயம் நாம. ஆனா அந்த வழிகாட்டுதல் இருந்து நாம என்ன பண்ணிட்டோம்? வழிகாட்ட வேண்டிய நாம அதிலிருந்து விலகி வந்துட்டோம். அதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், எவர்கள் தௌராத் சுமத்தப்பட்டு பின்னர் அதன்படி நடக்கவில்லையோ அவர்களின் உதாரணம் ஏடு சுமக்கும் கழுதையின் உதாரணமாகும். 62வது அத்தியாயத்துல 5வது வசனத்துல சொல்றான், தௌராத்து நான் கொடுத்தேன், அதன்படி அவங்க நடக்கல. தௌராத்துல என்ன இருந்துச்சு? இதே தீன் தான் இருந்துச்சு. இந்த 9வது அத்தியாயத்துல வரும், 111 அல்லது 112ன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் தௌராத்துல வாக்குறுதி கொடுத்தேன், உயிர்களையும் பொருள்களையும் கொடுங்கன்ட்டு. அப்புறம் இஞ்சில கொடுத்தேன், அப்புறம் குரான்ல வாக்குறுதி கொடுத்தேன். இது 3 பேருக்கும் ஒரே வேலை தான், புகாரிலே தான் நாமக்கும். அப்ப தௌராத்திலையும் இஞ்சிலையும் குரான்லையும் இருப்பது என்னது? ஒரே வேலை தான் இருக்கு, தீன் நிலைநாட்டுறது. அதுதான் வந்து அல்லாஹ் சொல்றான். இப்போ இது வந்து தௌராத் அவங்களுக்கு கொடுத்தேன், ஆனா அதை வச்சுட்டு என்ன பண்ணல, சும்மா வச்சுக்கிட்டு உக்காந்துட்டாங்க. கழுதைகிட்ட புக்கு கொடுத்தா கழுதை ஏதாவது யூஸ் பண்ணுமா அந்த புக்கை? சும்மா சுமந்துக்கிட்டு வெயிட்டு தூக்கிட்டு இந்த பக்கம் அலையுது அந்த பக்கம் அலையுது, 5 பைசா பிரயோஜனம் கிடையாது அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டு 62 அத்தியாயத்துல சொல்றான். இப்ப நாம என்ன பண்ணுவோம்? அது அவங்களுக்கு, நாம அப்படி இல்லை இல்ல அப்படின்னு. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், 25வது அத்தியாயத்துல 30வது வசனத்துல, மேலும் இறை தூதர் மறுமையில் கூறுவார். எப்போ? விசாரணை நாள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வருவாங்களாம். அப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்களாம். அப்பன்னா என்ன அர்த்தம்? இது கண்டிப்பா நடக்க போகுதுன்னு அர்த்தம். வருவாங்க, வந்துட்டு என் இறைவா, என் சமூகத்தை சார்ந்தவர்கள் இந்த குரானை வீணானதாக ஆக்கி கொண்டார்கள். இந்த குரானை வச்சு கேலி கூத்து பண்ணிட்டு இருந்தாங்க. நான் கொடுத்தது ஒரு வேலைக்கு, இவங்க வேற வேலைக்கு எடுத்துக்கிட்டாங்க. நான் கொண்டு வந்தது தீனை நிலைநாட்டுறதுக்கு, இவங்க வெறும் வணக்க வழிபாடுக்கு மட்டும் பயன்படுத்திட்டாங்க. இத்தனை வருஷம் வேஸ்ட் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற. குரான்ல எத்தனை இடத்துல தொழுவுங்கள் தொழுவுங்கள் இருக்கு? 54 இடத்துல இருக்கு. மொத்த குரான்லயே கட்டளைகள்னு எடுத்தீங்கன்னா எவ்வளவு பர்சன்டேஜ் வரும் தெரியுமா? 30ல ஒரு பங்கு தான் வரும். 30ல ஒரு பங்கு கூட கிடையாது. அப்ப மீதி குரான்ல என்ன கதை பேசுறானா? 30ல நீங்க 4 பேர், நீங்க உங்களுக்கு அரை கிலோ தக்காளி வேணும், மேல 25 பேஜுக்கு கண்டதை எழுதிட்டு கீழே ஒரே ஒரு இடத்துல அரை கிலோ தக்காளின்னு எழுதுவீங்களா? ஒரு அறிவு இருக்கிற நாமளே செய்ய மாட்டோம், சாதாரண அறிவு இருக்கிற நாமளே செய்ய மாட்டோம். அப்ப அல்லாஹ் அவ்வளோ குரான் வேஸ்டா கொடுத்துட்டானா? எதுக்கு அதை பேசுறான்? இவங்க வந்து பாலைவனத்துல போனாங்க, ஃபிரௌன் இவங்களை வச்சிருந்தான், பனி இஸ்ராயேல் அடிமையா வச்சிருந்தான், ஈசா நபி அங்க போனாரு, ஹவாரியன்கள் இப்படி போனாங்க, சனிக்கிழமை மீன் பிடிக்க கூடாதுன்னு ஒரு கூட்டத்தை சொன்னேன். அதெல்லாம் அந்த கதையெல்லாம் எதுக்கு நமக்கு சொல்லிட்டு இருக்கிறான்? யூனுஸ் நபி இப்படி பண்ணாங்க, ஏன் இதெல்லாம் பேசுறான்? அதுக்கு பின்னாடி இருக்கிற ஹிக்மத் என்ன? அதுதான் விஷயம். அந்த தீனை நிலைநாட்டு, அதான் அல் ஹுதா.
நேர்வழி, சத்தியம், அதுதான் அதை காட்டுறான். இந்த வழிமுறையில தான் இந்த தீனை அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற அந்த பேட்டர்ன் தான் அந்த குர்ஆன் கத்துக் கொடுக்குது. மீதி 97% குர்ஆன், 3% குர்ஆன்ல தான் என்ன இருக்கும்? வெறும் 3% குர்ஆன்ல தான் தொழுவுங்க, நோன்பு வைங்க, ஜக்காத்து கொடுங்க, குற்றவியல் சட்டம், கடன் சட்டம் எல்லாமே வெறும் 3% முடிஞ்சிடும். மீதி 97% நம்மளை மென்டலா ட்ரைனிங் பண்ணும், நம்மளை வந்து பயிற்சி கொடுக்கும், நம்மளை தூய்மைப்படுத்தும், நம்மளை திடப்படுத்தும், நம்மளை வந்து மோட்டிவேட் பண்ணி நம்மளை என்ன பண்ணிட்டு இருக்கோம், கொண்டு போயிட்டு இருக்கோம். இதை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த காலகட்டம் இன்னைக்கு நாம இருக்கிறோம்ல, இந்த காலகட்டத்தை எச்சரிக்கை முதல்ல பண்ணிட்டு போறாங்க. விரைவில் உங்கள் மீது ஒரு காலம் வரும், மக்கள் மீது ஒரு காலம் வரும், இஸ்லாம் அதன் பெயர் மட்டும் பாக்கி இருக்கும். இஸ்லாமுங்கிற பேர்ல ஒன்று ஓடிட்டு இருக்கும், அது ஒன்று ஓடிட்டு இருக்கும். குர்ஆன் அதன் எழுத்துக்கள் இருக்கும், குர்ஆன் எழுத்து இருக்கும், அது மட்டுமே தான் பாக்கி இருக்கும். பள்ளிவாசல்கள் செழிப்பா இருக்கும். பள்ளிவாசல் பார்த்தீங்கன்னா 2 அடுக்கு 3 அடுக்கு மொசைக்கு ஏசி, அது இல்லாமல் உள்ள போனால் கூட்டம் ஜே ஜே ஜேன்னு இருக்கும். நீங்க இந்த காட்சி பார்க்கணும்னா இங்க விட்டுருங்க. நம்ம ஊர் பள்ளிவாசல்ல ஒரு பள்ளிவாசல்ல கூட்டம் இருக்கும், ஒரு பள்ளிவாசல் கூட்டம் இருக்காது. உம்ரா போனீங்கன்னா சூப்பரா இருக்கும். எந்த பள்ளி போனீங்கன்னாலும் கூட்டம் இருக்கும், ஜே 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 ஜேன்னு இருக்கும். ஹஜ்ஜு டைம்ல சவுதிக்கு போகணும், அந்த இடத்துல போனீங்கன்னா எல்லா பள்ளிவாசலும் அரபுல எப்படி இருக்கும்? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பள்ளி வாசல்கள் செழிப்பா இருக்கும், உள்ளே சென்றால் நேர் வழி இருக்காது. உள்ள போனீங்கன்னா 5 பைசா தேவையில்லாத விஷயம் நடந்துட்டு இருக்கும். உள்ள போனா நேர்வழி இருக்காது. அப்போது அவர்களின் ஆலிம்களின் நிலையோ வானத்திற்கு கீழ் இருக்கும் படைப்புகளிலேயே மிக கேடு கெட்டவர்களாக இருப்பார்கள் சொல்லி அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. குர்ஆன் எழுத்துக்கள் இருக்கும். இன்னைக்கு என்னாச்சு? அதோடைய ஹிதாயத் இல்ல, அதோடைய ஹிக்மத் இல்ல. அப்ப எது காணாம போச்சு? அப்ப அல்லாஹ்வுடைய தீனை எப்படி நடைமுறைப்படுத்தணுங்கிற அந்த படிப்பினைகள் குர்ஆன்ல இருந்து எடுக்கிறது இல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுல இருந்தா படிப்பினை எடுத்தாங்க. ஆல இம்ரான்ல இருந்து நம்ம படிப்பினை எடுக்கிறோமா? அன்ஃபால்ல இருந்து என்னைக்காவது படிப்பினை எடுத்திருப்போமா? ஆராஃப்ல இருந்து எங்கேயாவது படிப்பினை எடுத்திருப்போமா? தௌபால இருந்து என்னைக்காவது நம்ம படிப்பினை எடுத்திருக்கோமா? அஹஸாப்ல இருந்து என்னைக்காவது நம்ம படிப்பினை எடுத்திருக்கோம்? அதுலதான் வருது கூட உஸ்வத்துல் ஹசனாங்கிற அந்த வசனம் கூட அஹஸாப்ல தான் வருது. அஹஸாப்ல இருந்து என்னைக்காவது படிப்பினை எடுத்திருக்கிறோமா? இல்ல. அதுதான் ரசூலுல்லாஹ் வந்து சொல்றாங்க, குழப்பங்களை அவர்களே உருவா, யாரு ஆலிம்களை பார்த்து சொல்றாங்கல்ல, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபித்னாக்கள் அந்த ஆணத்திற்கு கீழே இருக்கிற படைப்புகள்லயே இவங்க தான் கேடு கெட்டவங்களா இருப்பாங்க. குழப்பங்களை அவர்களே உருவாக்குவார்கள், அது அவர்களையே சுற்றி சுற்றி வரும். அந்த குழப்பம் அவங்களே, இப்ப இந்த டீம் அந்த டீம் விவாதத்துக்கு இழுக்கும், அந்த டீம் இது கூப்பிடும், அந்த டீம் இவனுக்கு காஃபிர் ஃபத்வா கொடுக்கும், இந்த டீம் இவனுக்கு காஃபிர் ஃபத்வா கொடுக்கும், இதே அக்க போரா ஓடிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் பைஹக்கி இதுல ஷோபுல் ஈமான்ங்கிற அந்த இதுல வந்து 1908வது ஹதீஸா இருக்கு. இது சொல்லிட்டு இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் கேக்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்க தான் குரானை ஓதிட்டு இருக்கிறோம்ல, நாங்க தான் குரானை டெய்லி படிக்கிறோம், நாங்க மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கோம், எங்களுடைய குழந்தைகளுக்கு நாங்க மனப்பாடம்லாம் பண்ணி கொடுத்து வச்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது குரானுடைய கருத்துக்கள் எப்படி வெளியே போயிடும் அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூல்லா கேட்கறாங்க, நான் உன்னை புத்திசாலி நினைச்சிட்டு இருந்தேன், புத்திசாலி நினைச்சிட்டு இருந்தா உங்கள்கிட்ட இருந்து இப்படி ஒரு கேள்வி நான் வந்து எதிர்பார்க்கல. சஹாபியை பார்த்து கேட்கறாங்க, சொல்லிட்டு சொல்றாங்க, தௌராத்தும் இஞ்சிலும் யூதர்களும் கிறிஸ்தவர்களும் படிக்காமல வச்சிருந்தாங்க, ஃபாலோ பண்ணல, அதே தான் இன்னி இவங்களும் பண்ணு, நீங்களும் இதை தான் பண்ணுவீங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து தாரமியில 246வது ஹதீஸாக இது வந்து பதிவு செய்யப்படும்.